ஒன்றிய அரசுடைய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறையுடைய வளர்ச்சி அறிக்கை இப்போது வெளிவந்திருக்கிறது. இதுல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு, அதாவது தமிழ்நாடு அரசாங்கமே கூட எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. நீண்ட ஆண்டுகள் கழித்து, அதாவது கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டுடைய ஆண்டு பொருளாதார வளர்ச்சி என்பது 11.19%, அதாவது இரட்டை இலக்க வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. 2010ஆம் ஆண்டு இரட்டை இலக்கத்தில் நாம வளர்ச்சி அடைந்திருந்தோம். அதற்கு பிறகு அது மாதிரியான ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டு தான் வந்து நாம எட்டியிருக்கிறோம். தமிழ்நாடு பட்ஜெட்ல கணித்ததை விட 2.2% கூடுதல் வளர்ச்சியை தான் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. இந்தியாவுடைய வேறெந்த மாநிலமுமே பெறாத ஒரு அபாரமான வளர்ச்சியை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லவில்லை, நாம் சொல்லவில்லை, ஒன்றிய அரசுடைய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை சொல்கிறது. தமிழ்நாட்டிடமிருந்து இந்தியா கற்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. தமிழ்நாட்டை போலவே எல்லா மாநிலங்களும் இதே மாதிரியான இரட்டை இலக்க வளர்ச்சியை அடைந்தால்தான், modi அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா, வளர்ச்சி அடைந்த இந்தியா, வலிமையான இந்தியா, வல்லரசு இந்தியா அப்படின்லாம் 2047க்கு கனவு கண்டு கொண்டிருக்கிறார் இல்லையா, அதையெல்லாம் மிக விரைவிலேயே கெட்டக்கூடிய ஒரு சூழல் வரும். தமிழ்நாட்டிடமிருந்து மற்ற மாநிலங்கள், குறிப்பாக இந்தியா என்கிற ஒரு நாடு கற்க வேண்டிய பாடம் என்ன, அதான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. 1990களுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் சீனா இந்த ரெண்டு பெரிய நாடுகள், மக்கள் தொகை பெருக்கத்தில் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடுகள். இந்த இரண்டு நாடுகளுடைய தனிநபர் வருமானம் என்பது ஏறக்குறைய ஒரே அளவில் தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் சீனாவின் தனிநபர் வருமானத்தை விட ஒரு சராசரி இந்தியருடைய தனிநபர் வருமானம் சற்றே அதிகமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநபர் வருமானத்தில் இந்தியாவை விட சீனா 5 மடங்கு அதிகமாக முன்னோக்கி போய்விட்டது. அதாவது ஒரு சராசரி இந்தியர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அதை காட்டிலும் 5 மடங்கு கூடுதலான வருமானத்தை ஒரு சராசரி சீனர் சம்பாதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். 30 ஆண்டுகளில் சீனா இந்த அசுர வளர்ச்சியை ஏன் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவும் இந்தியாவை போலவே நிறைய மாநிலங்களை, அதாவது அவங்க மாகாணம்னு சொல்றாங்க, நிறைய மாகாணங்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். இதே மாதிரியான கல்ச்சர் தான், கிட்டத்தட்ட நம்மளை போன்ற ஒரு கல்ச்சர் தான். சமூக அமைப்பும் கூட சீனாவில் இந்தியாவில் இருப்பதை போன்றதா. இங்கே இருக்கக்கூடிய இதே மாதிரியான ஒரு குடும்ப முறை இதே மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, வளர்ச்சி அடையக்கூடிய மாகாணங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாகாணங்களில் எந்தெந்த திட்டங்களால் அந்த மாகாணம் வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அதே கொள்கையை மற்ற மாகாணங்களில் அவங்க வந்து அமல்படுத்துகிறாங்க. இதன் வாயிலாக நாடு முழுக்க பரவலாக ஒரே மாதிரியான ஒரு வளர்ச்சியை அவங்க எட்டுறாங்க. இது அந்த நாட்டையே வந்து நால்கால் பாய்ச்சல்ல முன்னோக்கி ஓட வைக்கிறது. மாறாக இந்தியாவில் அப்படி கிடையாது. தமிழ்நாடு வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன் வயிறு எறிகிறான். அவன் என்ன நினைக்கிறான்னா, தமிழ்நாட்டை போல தானும் உயரணும்னு நினைக்காம தன்னுடைய நிலைக்கு தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். யார் இது போல எல்லாம் நினைப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரதிருஷ்டவசமாக இந்தியாவுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே கூட அப்படிதான் நினைக்கிறார்கள். தமிழ்நாடு போன்ற வளர்ச்சியை டபுள் டிஜிட்டில் காட்டக்கூடிய மாநிலங்களுடைய நிர்வாக கொள்கையை எப்படிலாம் அந்த மாநிலத்தை நிர்வாகம் செய்கிறாங்க என்கிற ஒரு கொள்கை, அது எதிர்கட்சி ஆண்டால் என்ன, உங்கள் கட்சி ஆண்டால் என்ன, அந்த மாநிலம் நல்லா இருக்கு இல்லையா, அந்த கொள்கையை மற்ற மாநிலங்களும் அமல்படுத்தினால் மட்டும்தான் நாம் சீனாவை நெருங்கக்கூடிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியும். இன்னும் சொல்ல போனால் சீனாவை விட இந்தியாவுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் இன்று இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் வயதானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை வந்து ஒர்க் ஃபோர்ஸ்னு சொல்ல முடியாது. அவர்களுக்காக அரசாங்கம் தான் நிறைய செலவழிக்கணும். அவர்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து குறைவுதான். ஆனால் இந்தியாவில் யங் ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நாம் இங்கு துல்லியமாக திட்டமிட்டால் இன்னும் சில ஆண்டுகளில் 2047 வரைக்கும் எல்லாமே வந்து போக வேண்டியது அவசியம் கிடையாது. 10-15 ஆண்டுகளிலே நாம் சீனாவை பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை பெற முடியும். வெற்றி அடைந்த ஒரு கொள்கையை பின்பற்றுவதை விட்டுவிட்டு வெற்றியை எட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய வட மாநிலங்களின் கொள்கையை தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலங்களிலும் திணிக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் நினைக்கிறது. இது போன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த நாடு எப்படி முன்னேறும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், எப்படி வந்து அவங்க வந்து நம்மளை வந்து பின்னோக்கி இருக்க பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீட்டு தேர்வே எடுத்துப்பேன். அது வந்து எல்லாருக்கும் புரியக்கூடிய மிக சுலபமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். மருத்துவ கல்விக்கு தமிழ்நாடு தனக்கென ஒரு பாணியை வைத்துக் கொண்டிருந்தது. அந்த பாணியின் மூலமாக ஆயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கி சிறப்பான ஒரு மருத்துவ கட்டமைப்பை கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இது ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா. இதே ஃபார்முலாவை மற்ற மாநிலங்களில் அவர்கள் அமல்படுத்தினால் அங்கிருந்தும் நிறைய டாக்டர்கள் வருவாங்க, நிறைய மருத்துவ கட்டமைப்பை வந்து உருவாக்க முடியும். மாறாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, வட மாநிலங்களுடைய போதாமையை அவர்கள் மறைப்பதற்காக என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு புதுசா நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்வு முறையை கொண்டு வருகிறார்கள். இங்க 12 வருஷமா ஒருத்தர் ஸ்கூல்ல படிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்துட்டு வரான், அது போதாது, நீ வந்து நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாமை, ஒரு சுமாரான ஒரு எக்ஸாமை எழுதி அதுல பாஸ் ஆனாதான் உன்னை வந்து மெடிக்கல்லே நாங்கள் வந்து அட்மிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய எக்ஸாம் பேப்பரை எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு பரீட்சை எழுத வைக்கிறான். இதன் மூலமாக கிராமப்புற மாணவர்கள், எளிய பின்புலத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மருத்துவ கல்வி என்பது இன்னைக்கு வந்து எட்டாக்கனியாக போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் வந்து நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரியான அணுகுமுறை தான் ஒவ்வொரு துறையிலுமே ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறதே என்கிற ஒரு ஆற்றாமையில வயிற்றுல அம்மிக்கல்ல அடிச்சுக்கிட்டு எங்களுடைய உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, பீகாரை பாருங்க, அந்த மாதிரி நீங்க ஏன் மாற மாட்டேன்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்மை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய மாநிலங்களில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளப்பரியதாக, அதாவது சீனாவை ஒப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களைப் போலவே தமிழ்நாடு ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கவலைப்படுறானுங்க. அங்கெல்லாம் டபுள் என்ஜின் சர்க்கார் நடக்கிறது, அது போல தமிழ்நாட்டிலும் டபுள் என்ஜின் சர்க்கார் நடந்தா நாம அங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதே மொக்கையான ஒரு கவர்னன்ஸை இங்கேயும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுங்க நினைக்கிறானுங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறதும் டபுள் இன்ஜின் சர்க்கார் தான். இந்த திராவிட மாடல் அரசுடைய ரெண்டு இன்ஜின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியும் சுகாதாரமும் தான். திராவிட இயக்கம் இங்கே உருவானதற்கு காரணமே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல கல்வி இருக்கணும், நல்ல நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்து இந்த மக்களை வந்து உயர்த்தணும் என்பதனால்தான் திராவிட இயக்கமே வந்து இங்கு உருவானது. அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் நலமான வாழ்வுங்கிற ஒரு இலக்கை நோக்கி தான் திராவிட மாடல் அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களுமே இருக்கிறது. இதன் விளைவாக எல்லா துறைகளிலுமே கண்ணுக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு வளர்ச்சியை நாம் எட்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வளர்ச்சியுடைய ஒரு அளவுகோலாகத்தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த புள்ளியியல் துறையுடைய அந்த வளர்ச்சி குறியீடு பர்சன்டேஜ் நமக்கு வந்து காட்டுகிறது. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் கல்வியில் பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப விழிப்புடன் நம்முடைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதில் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு ஒர்க் ஃபோர்ஸில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறார்கள். இதையும் வந்து ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு புள்ளி விவரம் தான் வந்து சொல்கிறது. பெண்கள் கல்வி கற்கவும் பணிக்கு செல்லவும் எந்த விஷயமுமே தடையாக இருக்கக்கூடாது. ஒரு சமூக காரணங்கள் கூட அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. மத ரீதியான சாதி ரீதியான காரணங்கள் கூட அதற்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் நினைக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் அது மாதிரி தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் களையக்கூடிய ஒரு முயற்சியில தான் இவர்கள் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களால் வந்து போக்குவரத்து ஆண்களை போல போக்குவரத்து செய்ய முடியாது. அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு இணையாக ஒரு வருமானம் கிடையாது. ஒரு ஆண்மையப்பட்ட சமூகம் தானே இந்திய சமூகம். இப்படிப்பட்ட சமூகத்தில் பெண்களிடம் வந்து காசு குறைவாக இருக்கும். அவர்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு அது பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விலையில்லா பேருந்து, நகர பேருந்து, அவங்க வேலைக்கு போகிறதுக்கு, காலேஜுக்கு போகிறதுக்கு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வசதியாக அது மாதிரியான ஒரு ஸ்கீம்களை எல்லாம் வந்து அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். மகளிர் உரிமை திட்டம், பெண்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு வந்து பணம் கொடுப்பது, மாதம் மாதம் பணம் கொடுப்பதுங்கிறது, பெண்களுடைய கையில் பணம் புழங்குவது என்பது அவர்களுடைய தனிப்பட்ட குடும்ப வளர்ச்சியாக இல்லாமல் பல கோடி குடும்பங்களின் வளர்ச்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பல கோடி குடும்பங்கள் வளர்ந்தால் தமிழ்நாடும் வளரும். இதை நாம சொல்லலை, உங்களுடைய புள்ளியியல் துறை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இருக்கக்கூடிய சதவீதம் சொல்கிறது. நல்ல கல்வி கற்ற நல்ல உடல் நலத்துடன் இருக்கக்கூடிய மக்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்குதான் முதலீடுகள் குவியும், அங்குதான் வந்து தொழில் வளம் பெருகும். இதற்கு சாட்சி தான் தமிழ்நாடு. தங்கள் குடும்பத்தை மட்டுமின்றி தமிழ்நாட்டையே தொழில் ரீதியாக, உற்பத்தி ரீதியாக தமிழ்நாட்டு மக்கள் முன்னேற்றி வருகிறார்கள். அதற்கு பின்னாடி உந்து சக்தியாக தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் கொள்கைகளை வைத்து அணிவகுத்து நிற்கிறது. இந்தியா இதை தான் உணரணும். இங்கும் இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இருப்பதை போன்ற அதே ஜனநாயக செட்டப்பு தான் இங்கும் அரசியல் செய்கிறார்கள். அரசியல்வாதிகள் தான் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் மக்கள் நலன் என்று வரும்போது இவர்கள் எப்படி சிந்திக்கிறார்கள்? நீங்கள் வெறும் அரசியலாகவே சிந்தித்து அதோடே தேங்கி போய் நிற்கிறீர்கள். அதை தாண்டி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எதற்காக எங்கள் இயக்கத்தை உருவாக்கினோம், எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கம் உருவானது என்கிற ஒரு சிந்தனையில இவர்கள் செயல்படுவதால் தான் தமிழ்நாட்டில் இத்தகைய ஒரு வளர்ச்சியை நம்மால் வந்து காண முடிகிறது. கல்வியில நீங்க என்ன பண்றீங்க? நாங்க ஏற்கனவே வந்து இருமொழி கல்வி அப்படிங்கிற ஒரு முறையில் நிறைய சாதிச்சுட்டு இருக்கோம். கல்வியில் குறிப்பிடத்தக்க சாதனைகளை தமிழ்நாடு செய்திருக்கிறது. அதன் காரணமாக இங்கு கல்வி கற்றவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. நல்ல வேலைவாய்ப்பு கிடைச்சதுனால தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே வந்து கூடுதலாக ஒரு இந்தியை வந்து சேர்க்கணும் அப்படின்றீங்க. இந்தியை சேர்ப்பதற்கு உங்களிடம் எந்த ஒரு வேலிடான காரணமும் கிடையாது. நான் ஹிந்தி கற்றுக்கிட்டா என்னுடைய பொருளாதார நிலை வளரும், என் குடும்பம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சோர்ஸை கொடுத்தீங்கன்னா நான் இந்தியை கற்றுக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் எங்களுடைய மொழி ஹிந்தி, நான் பேசுறது உனக்கு புரியணும், நீ பேசுறது எனக்கு புரியணும், அதுக்காக நீ இந்தியை கற்றுக்கோ, நீ தமிழில் பேசினா எனக்கு புரியாது, நான் ஹிந்தியில் பேசுறது உனக்கு புரியலை, அதனால் நீ இந்தியை கற்றுக்கோ அப்படின்னு வெட்டி வீராப்புக்காக எங்களுடைய கல்வியில் கூடுதலாக ஒரு மொழியை சேர்த்து அதன் மூலம் கல்வியில் நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சியை வந்து மட்டுப்படுத்த நினைக்கிறீர்கள். வட இந்திய மாநிலங்களுக்கு இணையாக எங்களை பின்னுக்கு தள்ளுவதில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க. தமிழ்நாட்டுக்கான நிதியை பங்கை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு குதர்க்கமாக திட்டமிடுகிறீர்கள். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நாட்டுடைய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை பற்றி என்னவெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இதை தான் வந்து தமிழ்நாடு தன்னுடைய மாநில சுயாட்சி கொள்கை மூலமாக கடுமையாக எதிர்க்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து பெரும் வரி பங்களிப்பை நீங்க அபகரிக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய எம்பிக்களை குறைப்பதிலும் நீங்க வந்து கவனம் செலுத்துறீங்க. வரி அதிகமாக வாங்கிப்பீங்களா, ஆனா எம்பிக்களை குறைப்பீங்களா? இது என்ன கதைன்னே புரியல. தமிழ்நாட்டுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை நாடாளுமன்றத்தில் குறைப்பதன் மூலமாக தமிழ்நாட்டின் வளர்ச்சியை குறைத்து விடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது வந்து கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இங்க இருக்கக்கூடிய நாய்களே கூட சிலர் இந்த எம்பி குறைப்புக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு சதித்திட்டம் இருக்கிறது என்பது தெரியாமல் இதுக்கு எதிராக குறைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றியத்துக்காக இங்க இருக்கிறவர்களை பார்த்து குறைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க? மக்கள் தொகை கட்டுப்படுத்துவது என்பது ஒரு தேசிய கொள்கை. ஏன்னா சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா மக்கள் தொகை பெருக்கத்தில் மிக அதிகமாக இருந்தது. சீனாவை வந்து நம்ம வந்து இப்போ பீட் பண்ணியிருக்கிறோம். இது மாதிரியான ஒரு சூழலை இவ்வளவு அதிகமான மக்கள் தொகை இருந்தால் நிர்வாகம் சரியாக செய்ய முடியாது, வளர்ச்சி விகிதம் குறைவாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துவது என்பதை இந்தியா ஒரு தேசிய கொள்கையாக அறிவித்திருந்தது. அந்த கொள்கையை முன்னிறுத்தி அதில் சிறப்பாக செயல்படுத்தி மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. நியாயமாக பார்த்தா இந்த வேலையை செஞ்சதுக்காக தமிழ்நாட்டு எம்பிக்களின் எண்ணிக்கையை தான் நீங்கள் அதிகரித்திருக்க வேண்டும். மாறாக பொறுப்பு இல்லாமல் இஷ்டத்துக்கு குழந்தைகளை பெற்று போட்ட வட மாநிலங்களுக்கு எம்பிக்களை அதிகப்படுத்துறீங்க, தென் மாநிலங்களுக்கு எம்பிக்களை குறைக்கிறீங்க. எப்படி இருக்கு பாருங்க கதை. இதே அணுகுமுறை தான் அவர்களிடம் எல்லா விஷயத்திலும் இருக்கிறது. நாம வந்து எப்படி முன்னேறி போயிட்டு இருக்கிறோமோ அதை பார்த்து அவனுங்களை நம்மளை காப்பி அடிச்சாவது அவங்க முன்னேறணும். அதை விட்டு போட்டு நாங்கள் எப்படி நாசமாக குட்டிச்சோராக போயிட்டு இருக்கோம் பாருங்க, எங்களை மாதிரியே நீங்களும் மாறுங்க அப்படிங்கிறத டெல்லியிலேருந்து அவனுங்க திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். கோழி கூவி விடிய போவதில்லை. சங்கிகள் என்னதான் முயற்சித்தாலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை அவர்களால் தடுத்து நிறுத்த முடியாது. எங்களை போல நீங்களும் வாழ முயற்சியுங்கள், மாறாக உங்களை போல தான் நாங்களும் ஆகணும் அப்படின்னு சட்டம் போட்டு திட்டம் போட்டு வேலை பார்த்தீங்கன்னா அதனுடைய விளைவுகளுக்கு யாரும் பொறுப்பாக முடியாது. நஷ்டம் நாட்டுக்கு தான். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.